பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணை சட்டம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 20, இறைவார்த்தை 4. உங்களுக்காக உங்கள் பகைவருக்கு எதிராக போர் புரியவும் உங்களை காப்பாற்றவும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே உங்களோடு செல்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. எங்களுக்கு ஒரு தாயாக, ஒரு தகப்பனாக எங்களோடு கூட இருந்து நாங்கள் நடக்கக்கூடிய பாதைகளை எங்களுக்கு கற்பித்து நாங்கள் எப்படி பேச வேண்டும் என்று எங்களுக்கு ஒரு ஆசிரியரை போல சொல்லிக் கொடுத்து சொற்களால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனுதினமும் உயிருள்ள உமது வார்த்தைகளை கொடுத்து மிகுந்த ஆற்றலோடும் பலத்தோடும் உம்மை பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனுதினமும் நீர் எங்களை தேடி வருகின்றீர். அனுதினமும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். அனுதினமும் நீர் எங்களை பலப்படுத்துகின்றீர். எங்களுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றுகின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து இருக்கவும், என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றவும், என் ஆண்டவருடைய திட்டங்களை செய்து முடிக்கவும் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உமது வார்த்தைகளை பரிசாக கொடுத்து, பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை கொடுத்து, பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு செயலாற்ற எங்களுக்கு பக்க பலனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட ஆயிரக்கணக்கான மக்களை என்னோடு இணைத்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை ஆராதித்து வணங்கி உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை நோக்கி ஜெபிக்க இந்த பாக்கியத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே பெயர் சொல்லி அழைத்து எங்களை பாதுகாத்து இந்த உலகத்தை காண செய்து இந்த உலகத்தில் நாங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்பதை 10 கட்டளையாக கொடுத்து நாங்கள் அந்த 10 கட்டளைகளை பின்பற்றக்கூடிய நேரத்திலே எங்களுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும் என்பதை நாங்கள் மேற்கொள்ள 2 கட்டளைகளை மீண்டும் எங்களுக்கு உமது மகன் வழியாக தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்துக் கொள்கின்றீர். நீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து அனுதினமும் உயர்த்துகின்றீர். உம்மை போல மெய்யான தெய்வம் இந்த உலகத்தில் எங்களுக்கு வேறு யாரும் இல்லை தகப்பனே. நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். நீரே எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்துகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்கு எதிராக எவ்வளவோ பகைவர்கள் எழுந்த பொழுதும் அவர்களுக்கு எதிராக போரிட சாத்தான் கொண்டு வந்திருந்த தந்திரங்களுக்கு எதிராக போரிட நீர் எங்களுக்கு கேடயமாக இருக்கின்றீர். நீர் எங்களுக்கு உமது வார்த்தைகளை ஒரு அக்கினி வாளாக கொடுத்திருக்கின்றீர். ஆம் தகப்பனே, உமது வார்த்தைகளை கடைபிடிக்கும் பொழுதும் உமது வார்த்தைகளை பின்பற்றும் பொழுதும் ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருப்போம். எங்களுக்கு எதிராய் வரக்கூடிய சத்துருக்களின் வல்லமை அழிக்கப்படும் என்று நாங்கள் உணர்கிறோம் அப்பா. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட நாங்கள் சோதனைக்கு உள்ளாக்கிவிடப்படக்கூடாது என்பதற்காக வல்லமையான தூதர்களை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் மேன்மையாக வைக்கின்றீர். நீரே எங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உமது கரங்களில் இருந்து நாங்கள் ஆசீர்வாதங்களை பெற்ற பிறகும் கூட பாவத்தில் விழுந்து விடுகின்றோம், தவறு செய்து விட்டோம் சுவாமி. ஆண்டவரே, உமக்கு எதிராக குற்றம் புரிந்து இருக்கின்றோம், குடி பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கின்றோம், புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கின்றோம், விபச்சார பழக்கங்களுக்கு அடிமையாகி இருக்கின்றோம். உமக்கு கீழ்ப்படியாதபடி, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதபடி, மனைவி அன்பு செய்யாதபடி, கணவனை நேசிக்காதபடி நாங்கள் ஏனோ தானோ என்று சொந்த இச்சையோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோம் அப்பா. தற்பெருமையோடும் பொறாமையோடும் கோபத்தோடும் அகங்காரத்தோடும் அலைந்து திரிந்து இருக்கின்றோம் ஆண்டவரே. பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ளாதபடி இப்படிப்பட்ட பாவங்களை செய்து உம்மை கலங்கப்படுத்தி இருக்கின்றோம். பரிசுத்த ஆவியானவரை வருத்தமடைய செய்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இணை சட்டம் 31வது அதிகாரம் 6வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, வலிமை பெறும், துணிவு கொள், அஞ்சாதே, அவர்கள் முன் நடுங்காதே, ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், அவரை உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார் என்று. ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு கூட இருந்து நாங்கள் வலிமை பெறும்படியாகவும் துணிவு கொள்ளும்படியாகவும் நாங்கள் அச்சத்தோடும் உம்மை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளாக இருக்கவும் எந்த ஒரு மனிதனுக்கு முன்பாக நடுங்கிவிடக் கூடாது என்பதற்காக எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை விட்டு விலகி விடாதபடி, எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் கைவிடப்பட்டு விடாதபடி இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க நீர் எங்களை பலப்படுத்துகின்றீர். உம்மை போல் நீர் எங்களை மாற்றுகின்றீர். உம்மீது நம்பிக்கை வைக்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருக்கின்றீர். புனிதர்களிடம் நாங்கள் பரிந்து பேசக்கூடிய வேளையிலே அவர்கள் வழியாக நீர் அற்புதங்களை செய்கின்றீர். ஆம் தகப்பனே, நீர் மட்டுமே மெய்யான தெய்வம். உமது பிள்ளைகள் உளையான சேற்றில் விழுந்த பொழுதும் அவர்களை எழுப்பி அவர்களை தூய்மைப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி மீண்டும் உமது மகனாக மகளாக நீர் மாற்றி விடுகின்றீர். இந்த நாளிலே எங்களை விட்டு வழி விலகாதபடி, எங்களை விட்டு பிரிந்து போய் விடாதபடி எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா.
நாங்கள் எப்பொழுதும் உம்மை பின்பற்றவும் உம்மை நோக்கி இருக்கவும் உமது சித்தத்தை செய்யக்கூடிய அன்பு பிள்ளைகளாக உருமாறிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட நாங்கள் நடக்கக்கூடிய வழிகளை எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. நாங்கள் செல்லக்கூடிய பாதைகளில் இருக்கக்கூடிய தடைகளை நீர் அப்புறப்படுத்திடுவீராக. இதோ அதிகாலையிலே எழுந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்து உமது பாதம் அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு அன்பு தம்பி தங்கைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ஒவ்வொரு இன்ஜினியர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு அதிகாரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ஒவ்வொரு அரசியல்வாதிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, சோர்ந்து போய் மனமுடைந்து இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவமானம் அடைந்து தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. எல்லோரோடும் கூட இருந்து செயலாற்றிடுவீராக. ஆண்டவரே, நீர் எங்களோடு இருந்து செயலாற்றும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக என் ஆண்டவருடைய விருப்பத்தை அறிந்து அதன்படி நாங்கள் செயல்படுவோம் அப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து இருக்கிறார்களோ அவர்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களுடைய விண்ணப்பங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, அவர்களுடைய வேண்டுதலை கேட்பீராக. அவர்களுடைய வேண்டுதலுக்கு பதில் கொடுப்பீராக. ஏனென்றால் ஏசாயா 40:31 வாசிக்கின்றோம், ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்களும் புதிய ஆற்றல் பெறுவர், கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர், அவர்கள் ஓடுவர் களைப்படையார், நடந்து செல்வர் சோர்வடையார் என்று. ஆம் தகப்பனே, பிள்ளைகள் களைப்படைந்து விடாதபடி, சோர்வு அடைந்து விடாதபடி இந்த நாளிலே என் ஆண்டவரை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களுடைய குடும்பத்தில் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனம் திருந்தாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆண்டவரே பாவம் செய்து நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம், அவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு குணமாக்கி ஒரு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.